யோகிராம் சுரத்குமார். உலகெங்கும் உள்ள Sun Astro TV நேயர்களுக்கு எல்லாம் சாத்தியம். நான் உங்கள் சாத்தியம் சங்கரோட அன்பு கலந்த வணக்கங்கள். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷம், சர்ப்ப தோஷம் அப்படின்ட்டு நம்ம ஜாதகத்துல பல்வேறு பல்வேறு விதமான தடைகள் வந்து ஏற்படுது. திருமணத்துக்கான தடைகள். இந்த திருமண தடை வந்து தொடர்ந்து என்ன பண்ணாலும் சரியாக மாட்டேங்குது. காளஹஸ்திக்கு போறேன், செவ்வாய் முருகனுக்கு வந்து சஷ்டி விரதம் இருக்கிறேன், அறுபடை வீட்டுக்கு போறேன், நிறைய இன்னும் எண்ணற்ற வழிபாடு முறைகள், நிறைய பவானி கொடுத்துட போறாங்க, கொடுமுடி போறாங்க, ஆஹ் நிறைய அந்த மாதிரி வழிபாடுகள் பண்றாங்க. சில பேர் வந்து அவங்களே கூட தனிப்பட்ட முறையிலையும் பூஜைகள்லாம் செய்யறாங்க. ராகு கேதுகளுக்கு வந்து நிறைய பூஜைகள் பண்றாங்க. என்ன பண்ணாலும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு திருமணமே நடக்க மாட்டேங்குது. சில பேர்த்துக்கு வந்து எட்டு ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் போகுது, சில பேர்த்துக்கு பதினஞ்சு ஆண்டுகள் போகுது, சில சில பேர்த்துக்கு இருபது ஆண்டுகள் போகுது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா திருமணம்ன்றது பாத்தீங்கன்னா ஒரு பெண்ணுக்கு வந்து பதினெட்டு வயதா இருக்கு, ஆணுக்கு ஏறக்குறைய இப்ப இருபத்தி நாலு வயது வரைக்கும் நம்ம வச்சிருக்காங்க. அப்ப அந்த காலா காலத்துக்கு வந்து திருமணம் நடைபெறல, டிலே ஆயிட்டே இருக்கு அப்படின்றவங்களுக்கு தொடர்ந்து இப்ப பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து பதினெட்டு வயசுலயே வந்து பதினெட்டுல இருந்து இருபத்தி மூணு இருபத்தி நாலு வயசுக்குள்ள பெண்ணுக்கு திருமணம் ஆகுறது இல்லை. நிறைய பேர் பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாம இருக்காங்க. அதே மாதிரி ஆணுக்கு இருபத்தி நாலுல இருந்து ஒரு முப்பது வயசுக்குள்ள ஏவரேஜா கல்யாணம் ஆகிடணும். ஆனா நிறைய பேர்த்துக்கு ஆகுறது இல்லைங்க. எல்லாம் பாத்தீங்கன்னா அப் டு வந்து பாத்தீங்கன்னா ஜென்ஸுக்கு நிறைய நாற்பது வயசுக்கு வரைக்கும் கூட திருமணம் நடக்காம இருக்குங்க. பெண்களுக்கும் பாத்தீங்கன்னா நிறைய பெண்மணிகள்லாம் ரொம்ப கண்ணீர் விட்டு கதறாங்க. பாத்தீங்கன்னா பதினெட்டு வயசுல இருந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தாறு முப்பத்தி ஏழு வயசு முப்பத்தொன்பது வரைக்கும் கூட திருமணம் ஆகாத ஜாதகங்கள் நிறைய இருக்குங்க. திருமணம் ஆகாத பெண்மணிகளும் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ இவங்களுக்கு எந்த ஊருக்குமே போகாம தன்னுடைய இருப்பிடத்திலிருந்தே ஒரு எளிமையான பரிகாரம் எப்படி வந்து அந்த திருமண தடையை வந்து நீக்கலாம், எப்படி வந்து அதை நீங்க செய்யலாம் அப்படின்றதுக்கு ஒரு சின்ன பதிவு தாங்க இது. அதனால நீங்க உங்களுடைய சொந்த ஊர்லயே நீங்க வந்து இதை வந்து இந்த நம்ம நாங்க கொடுக்குற முறையில நீங்க வந்து பரிகாரம் பண்ணீங்கன்னா நிச்சயமா வந்து திருமண தடை நீங்கி நீங்க என்ன பண்ணலாங்க, உடனே திருமணம் நடந்து சந்தோஷமா இருப்பீங்க அப்படின்றது தான் இந்த பதிவுங்க. இது ஒரு முக்கியமான பரிகாரம், ரொம்ப நல்ல பரிகாரம். இது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சதா கூட இருக்கலாம், ஆனா அது சரிவர ஒரு புரிதல் இல்லாம இருக்கும். அதனால இந்த பரிகாரத்தை வந்து இப்ப நாங்க உங்களுக்கு இது பண்றோம். இந்த பரிகாரம்ன்றது ஒண்ணும் இல்லைங்க. திருமணம் வந்து நடக்கணும்னு சொல்லிட்டு நீங்க அரச வேம்பு இருக்கிற ஒரு உங்க உங்க பகுதியில, அதாவது நீங்க வசிக்கக்கூடிய ஊரிலோ இல்லது பெரிய கோயிலோ இல்ல சிவன் கோயிலோ விஷ்ணு கோயிலோ இல்ல பிள்ளையார் கோயிலோ இல்ல முருகன் கோயிலோ எதுவா இருந்தாலும் இல்ல அம்மன் கோயிலா இருந்தாலும் பிரச்சனை இல்லைங்க. அங்க இப்போ நம்ம சர்ப்பத்துக்குன்னே என்ன பண்ணுவோம், நாகராஜா கூட வந்து பாத்தீங்கன்னா பர்டிகுலரா அங்க விநாயகர் இருக்க மாதிரி வேம் அரச வேம்பு இருக்கிற மாதிரி வந்து தான் நிறைய கோயில்ல வந்து அது இருக்குங்க. ஸோ அந்த இடத்துல நீங்க ராகு கேதுக்காகவும் நீங்க பர்டிகுலரா அந்த திருமணம் வந்து டிலே ஆகுறது தடைகளை நீக்கிறதுக்காகவும் நீங்க வந்து வினை தீர்க்கக்கூடிய ஒரு விநாயகர், ஸோ அவரும் அங்கேயே இருக்கிறார். அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த அரச மரத்துக்கும் வேப்ப மரத்துக்கும் ஒரு அபூர்வ அமானுஷ்ய சக்தி மாதிரி நிறைய அதுல ஆன்டிபயோட்டிக்லாம் இருக்குங்க. அதனால நீங்க உங்க ஊர்ல இருக்கிற பகுதிகளில் இருக்கிற கோயில்லயே நீங்க என்ன பண்ணலாங்க, அடிக்கடி பூஜை செய்யற கோயிலா இருக்கிறதான்னு மட்டும் பாத்துக்கங்க. அடிக்கடி பூஜை செய்யற கோயிலா இருந்ததுன்னா நீங்க தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் தொடர்ந்து நீங்க டெய்லி குளிக்கணுங்க. டெய்லி காலையில அன்றைய நாளோட சூரிய ஓரையில, அன்றைய நாளோட ஓரையில, இப்ப நீங்க நீங்க சண்டே போறீங்கன்னா அன்னைக்கு பாத்தீங்கன்னா சண்டே அன்னைக்கு வந்து சூரிய ஓரை உங்களுக்கே தெரியும் ஆறு டு ஏழுன்னு. அதே மாதிரி ஒவ்வொரு நாளுக்கும் நீங்க திங்கக்கிழமை போறீங்கன்னா ஆறு டு ஏழு திங்களோட சந்திர ஓரை. அடுத்து பாத்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆறு டு ஏழு செவ்வாய் ஓரை, புதன்கிழமை அன்னைக்கு ஆறு டு ஏழு புதன் ஓரை. ஸோ அன்றைய நாள்ல நீங்க ஒரு ஆறே கால்லேருந்து ஒரு ஏழு மணிக்குள்ள கோயில் வந்து கரெக்டாக உங்களுக்கு பக்கத்துல இருக்க கோயிலுக்கு நீங்க போயிட்டு உங்களால இயன்றது ஒவ்வொரு நாளும் ஒரு பூவோ இல்லை பழமோ இல்லை வெத்தலை பாக்கோ இல்லை ஏதேனும் வந்து நீங்க சாமிக்கு வந்து நீங்க தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறதோ ஏதேனும் ஒரு பங்களிப்பு நீங்க வந்து டெய்லி பண்ணுங்க. பர்டிகுலராக உங்களால் அந்த மாதிரி பண்ண முடியல அப்படின்னா நீங்க ஒரு வெத்தலை பாக்கு இல்லைன்னா வாழைப்பழம் வைக்கிறது இல்லை வந்து வெவ்வேறு பழங்களை கூட நீங்க வந்து அந்த சுவாமிக்கு நீங்க வந்து அனுஷ்டானம் பண்ணலாம். ஸோ அப்படி நீங்க முறையா வந்து ஒவ்வொரு நாளும் ஒரு பொருளை வச்சு மனப்பூர்வமா இறைவா எனக்கு திருமணம் நடந்தே ஆகணும், எல்லா தடைகளும் நீங்கி நான் மிகவும் என்ன பண்ணுவேன் திருமணமாகி சந்தோஷமா இருக்கணும், அதுக்கு நீங்க கட்டாயம் பிளஸிங் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்க மனப்பூர்வமா எவ்ரிடே தொடர்ந்து நீங்க ப்ரேயர் பண்ணா கட்டாயம் உங்களுக்கு திருமணம் நாற்பத்தி எட்டு நாள்ல அது வந்து முடிவாகும். நீங்க ஒரு மண்டலம் தொடர்ந்து செய்யுங்க, கண்டிப்பா உங்களுக்கு திருமணம் நடக்கும். ஒரு மண்டலம் தவறும் பட்சத்துல இரண்டாவது ஒரு சுற்று மறுபடியும் நாற்பத்தி எட்டு நாள் பண்ணுங்க. ஆனா ஒரு மண்டலத்திலேயே நூத்துக்கு தொண்ணூத்தி ஐம்பது சதவீதம் இல்ல நூறு பர்சன்ட் வந்து திருமணம் கை கூடிடுங்க. இப்ப திருமணம் கை கூடுறதுக்கு அந்த எளிய பரிகாரம் சொல்றேன். இப்ப ஒரு சில வில்லேஜ்ல ரொம்ப குக்கிரமா குக்கிராமமா இருக்குது, கோயில் வசதிகள் கொஞ்சம் குறைவா இருக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இப்ப அந்த கோயில வந்து இந்த மாதிரி அரச வேம்பு இருந்தும் விநாயகர் சர்ப்பகிரகங்கள் இருந்தும் கூட அடிக்கடி பூஜைகள் நடக்கல, குறைவா தான் இருக்கு, அதிகமா யாரும் பண்றதில்ல அப்படின்னு இருந்தா கூட அந்த கோயிலையும் வந்து நீங்க என்ன பண்ணலாங்க, இதே மாதிரி வந்து தொடர்ந்து நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி ஆறு டு ஏழு ஒவ்வொரு நாளும் ஆறு டு ஏழு அந்த ஓரையில நீங்க வந்து ஒரு வெத்தலை பாக்கோ பூவோ பழமோ ஏதோ ஒண்ணு வச்சு நீங்க மனப்பூர்வமா வழிபாடு பண்ணணும். பட் கோயில் பூஜைகள் பண்ணக்கூடிய இடமா இருந்தா நீங்க பழம் வச்சு ப்ரேயர் பண்ணிட்டு வந்தா போதுங்க. இப்படி வந்து வில்லேஜ்ல தனிப்பட்ட கோயிலா இருக்கு, யாரும் பெருசா இது பண்றது இல்லை அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, தண்ணி ஊத்தி அந்த என்ன நாகராஜ சிலைகளும் அந்த விநாயகரையும் என்ன பண்ணுங்க, தண்ணி ஊத்தி நீங்க முழுமையா மனப்பூர்வமா கழுவிட்டு அவருக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு நீங்க அற்புதமா கொஞ்சம் தலை மேல கொஞ்சம் கொஞ்சம் புஷ்பங்கள், அதாவது பூ கொஞ்சம் வச்சு நீங்க மனப்பூர்வமா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கோலம் போட்டு நீங்க என்ன பண்ணுங்க, மனப்பூர்வமா வேண்டிக்கணும். எனக்கு திருமணம் நடக்கணும், எனக்கு உறுதுணையா இருக்கணும்னு சொல்லி நீங்க எனக்கு துணைக்கு வரணும், முடிச்சே கொடுக்கணும்னு சொல்லி அவரை மனப்பூர்வமா உள்வாங்கி நீங்க ப்ரேயர் பண்ணீங்கன்னா கட்டாயம் நாற்பத்தி எட்டு நாள் பண்ணும்போது உங்களுக்கு திருமணம் நடக்குங்க. ஸோ எவ்ரிடே நீங்க என்ன பண்ணுங்க, காலையில எந்திரிச்சதுமே இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணுங்க. தொடர்ந்து நீங்க இப்படி பண்ணும்போது நாற்பத்தி எட்டு நாளுக்குள்ள உங்களுக்கு என்ன பண்ணுங்க, இறைவன் வந்து உங்களுக்கு ஒரு திருமணத்துக்கான ஒரு முடிவை ஏற்படுத்துவார். ஒரு கனெக்ஷன், வெல் கனெக்ஷனை அவர் ஏற்படுத்துவாருங்க. அற்புதமான ஒரு இறை வழிபாடு தான் இந்த வழிபாடு. இது பார்க்கறதும் கேட்கறதுக்கும் ரொம்ப எளிமையா இருக்கலாம், ஆனா ரொம்ப சூட்சமான வழிபாடுங்க. இறைவன் வந்து இதை வந்து அற்புதமா வந்து வேலை செய்யறாருங்க. நீங்க வந்து மனப்பூர்வமா உங்க குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு எந்த கிரகங்கள், அதாவது இந்த சர்ப்ப கிரகங்களையும் விநாயகரையும் நீங்க என்ன பண்ணுங்க, நாகராஜரும் விநாயகர்லாம் வந்து ராகு கேதுகளை நினைச்சு நீங்க பண்ணும்போது மிகப்பெரிய பிளெஸிங் இருக்குங்க. கட்டாயம் திருமணம் கை கொடுங்க. நூத்துக்கு நூறு சதவீதம் அடிச்சு சொல்லலாங்க. இந்த நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் நீங்க வந்து இதே மாதிரி தொடர்ந்து பண்ணீங்கன்னா திருமணம் விரைவில் உங்களுக்கு உடனே கை கூடிடுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.